யாருமே இந்த நியூஸை வந்து ஃபேக் அப்படின்னு தான் நினச்சிருப்பாங்க. AR Rahman Saira Banu இவங்க டிவோர்ஸ் அப்படின்னு சொன்னோன்னே எல்லாருமே வந்து ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்துச்சு. இவங்களுக்கு டிவோர்ஸா? இருபத்தொம்போது வருஷம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக வந்து கப்புள்ஸாக இருந்திருக்காங்க, நம்மளுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருந்திருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஒரு ஷோவில் கூட பார்த்தீங்கன்னா சர்ப்ரைஸாக அவங்க கூட சாகிரா பானு வருவாங்க. ரெண்டு பேரையும் பார்க்கும்போது எப்பா இவ்வளோ பெரிய லெஜெண்டாக இருந்தாலும் எப்படி இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் நம்ம எல்லாருக்குமே தோணிக்கிட்டு இருந்துச்சு. நேற்று நைட்டு பத்தரை மணிக்கு ஒரு அறிக்கை வந்துச்சு, அதாவது ரெண்டு பேரும் பிரியிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதை பார்க்கும்போதே நம்மளுக்கு தோணுச்சு இது ஃபேக்காக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமேட்டு ஏஆர் ரஹ்மானே பார்த்தீங்கன்னா ஒரு அறிக்கை மாதிரி விட்டுருந்தாரு. ஆனால் அதில் ஹேஷ்டேகெல்லாம் போட்டிருந்தாரு. அதுதான் நிறைய பேர் வந்து எங்க டைவர்ஸ்ன்னு முடிவு பண்ணிட்டீங்க, இதுக்கேங்க ஹேஷ்டேகெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சைடு பார்த்தீங்கன்னா அவரை கேலியும் கிண்டலும் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த நேரத்தில் வந்து என்ன முடிவு எடுத்தாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தான் தெரியும். ப்ரைவசி வேணும், மன அழுத்தத்துக்கு பிறகு தான் இந்த கஷ்டமான சூழ்நிலைக்கு நாங்கள் வந்தோம் அப்படின்ற மாதிரி ஒரு விளக்கமும் கொடுத்துருக்காங்க. ஆனால் இப்போவே பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்கள் ஃபுல்லாகவே வந்து நிறைய விஷயங்களை பார்த்தீங்கன்னா உருட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொன்னோம். கண்டிப்பாக இதுக்கு காரணம் யார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டிஎன்என்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா கடைசியாக வந்து ராயன் படத்துக்கு வந்து அவர் மியூசிக் போட்டார், உசுரே நீ தான் போட்டோன்னே கண்டிப்பாக அவர்னால தான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேலே பார்த்தீங்கன்னா எல்லாரும் கார்னர் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய டைவர்ஸ் நடந்துக்கிட்டே இருக்குது. இப்போ தான் வந்து ஏஆர் ரஹ்மானோட அக்கா பையன் ஜிவி பிரகாஷ்க்கு வந்து டைவர்ஸ் நடந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இவருக்குமே இந்த மாதிரி நடந்திருக்கு. ஜெயம் ரவிக்கு நடந்துச்சு, தனுஷ் அவர்கள். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் நிறைய கப்புள்ஸாக இருக்கட்டும், லெஜண்ட் மியூசிக் டைரக்டர் இவங்க எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா டைவர்ஸ் நடந்துகிட்ருக்கு. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்க விளக்கம் கொடுத்தாலுமே பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் இடையே இது மிகப்பெரிய ஒரு வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏஆர் ரஹ்மானுக்கு இந்த மாதிரி நடக்க பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுதோ உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.